கடைசியில் வந்து என் மூஞ்சியை மறைச்சிருங்க எல்லாரும். இல்லை என் மூ
மைக் மைக் டவுன் மைக்.
சார், உங்க கட்சி ஆட்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்களே சார், போலீஸ்காரங்க அடிச்சிருக்காங்க.
போலீஸ் இல்லை சார், அவர் பேர் நம்ம ஏசி மோகன்ராஜுங்க தாக்கியிருக்காரு. இப்போ என்ன அதனால என்ன? நான் என்ன கேட்குறேன், தாக்கத்தான் செய்வாங்க. இந்த அம்மா சொல்லி தானே, ஜெயலலிதா சொல்லி தானே இது வரைக்கும் அவங்களா செய்யணும்னா செய்கிறாங்க. ஜெயலலிதா சொல்லி தானே இவ்வளோ நடக்குது. பாருங்க நாளையிலேருந்து என்ன வேடிக்கை நடக்குதுன்னு. அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறங்கிறத பொறுத்து இருந்து தான் இந்த வேடிக்கை தெரியும். ஏன் ஆத்திரப்படலை?
மைக் டவுன் பண்ணுப்பா.
நான் ஆத்திரப்படலை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அனைவரும் அந்த அம்மா கெட்ட நேரம் பிடிச்சிக்கிச்சுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா அதாவது ஜெயலலிதா கெட்ட நேரம் வந்துருச்சு, அதனால தான் அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது. ஏன்னா எல்லா அதாவது கட்சிகள் வெவ்வேறு, எந்த எல்லாருடைய நோக்கமும் எண்ணங்களும் ஒன்று தான். நான் மாத்திரம் மறந்துடக்கூடாது. அதாவது அதை புரிஞ்சுங்க.
சார், மதுவுக்கு எதிரான உங்க போராட்டத்துக்கு அடுத்த கட்டம் என்ன சார்? அடுத்த அடுத்த கட்டம் என்ன?
அதான் அது எப்படி சொல்ல முடியும்னா சொல்லிட்டேன். நீங்கள் அதுக்கு இந்த மாதிரி எதுக்கா நீங்கள் என்ன போலீஸாளா?
ஏன்னா உங்க போராட்டத்துக்கு அவர்.
இல்லை போலீஸாளா? இல்லை.